ஒரு விஷயம் இருக்குது, அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா 21 பந்தி சாமிகளை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அது நிறையா வீடியோலலாம் வருது, பார்த்துக்கோங்க. முக்கியமாக மூணு பந்தி சொல்லுவாங்க. குருநாதர் பந்தி, அதாவது சிவனார் பந்தி, அப்புறம் ஐயனார் பந்தி, அப்புறம் கருப்பசாமி பந்தி. இப்படி 3 பந்தி இருக்கும். அதில் ஒரு முதன்மை தெய்வம் இருக்கும். ஒவ்வொரு பந்திக்கும் ஒரு தலைமை தெய்வம் இருக்கும், முதன்மை தெய்வம் ஒன்று இருக்கும். அவங்களுக்கு கீழே 21 பந்தி சாமி அப்படின்னு கணக்கு சொல்லுவாங்க. இதில் ஒவ்வொரு அந்த 21 பந்தி சாமியில் ஏதாவது உங்கள் குலதெய்வமாக இருந்தாலும் ஒவ்வொரு சாமிக்கும் 2 துணை தெய்வங்கள் இருக்கும். அதே மாதிரி முதன்மை சாமிக்கு துணை தெய்வம் இருக்கும். இவங்கெல்லாம் என்னன்னா, அவங்க பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, முதன்மை சாமிக்கு துணைக்கு அவங்களோட தேவை செய்கிறதுக்கு, அவங்களுக்கு தேவையானதை செய்கிறதுக்கு துணை